CHANNEL SOUTH நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான செய்தி. அந்த வித்தியாசமான செய்தி அப்படின்னா இந்தியா முழுவதும், குறிப்பாக கேரளா மாநிலத்திலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி, மீடியாக்கள்லாம் ஒரு விஷயத்தை போட்டு சொறி சொறின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிமிஷா பிரியா தூக்கு தண்டனை தொடர்பான விஷயம். போன மாதம் ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா, ஜூன் ஜூலைலாம் பார்த்தீங்கன்னா, நிமிஷா பிரியா நிமிஷா பிரியா நிமிஷா பிரியா ஒரு இந்திய பெண் சிக்கி விட்டார். எங்கன்னா ஏமனில் சிக்கி அவர்கள் ஏதோ காட்டு மிராண்டி அங்கே வாழ்ந்துட்டு இருக்க மாதிரியும், இவர் ரொம்ப நல்ல அப்பாவி பொண்ணு, அப்படி ரோட்டில் இப்போ தக்காளி கத்திரிக்காய் வாங்க போனவளை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்கன்ற மாதிரிலாம் ஒரு பில்டப் கொடுத்தாங்க. அதுவும் கேரளாவில் ரொம்ப சொரிஞ்சாங்க, ஓவராக சொரிஞ்ச அரசியல் கட்சிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாக்கு வங்கி பிச்சைக்காரர்கள் எல்லாமே அரசியல் கட்சிகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அது கம்யூனிஸ்ட் உட்பட பிஜேபி உட்பட எல்லாருமே என்னென்னா நிமிஷா பிரியா நிமிஷா பிரியா காப்பாற்றணும், சேவ் நிமிஷா பிரியா அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ தான் அதை பற்றி நம்ம தெளிவாக போட்டிருந்தோம். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். முதல் முறையாக நிமிஷா பிரியா யார், எவ்வளோ கொடூரமான ஒரு நபர், எதற்காக அந்த தண்டனை கொடுக்கப்பட்டது, யார் அந்த தண்டனை கொடுத்தது, யாரை இவர் கொலை செய்தார் என்பதெல்லாம், எப்படி கொடூரமான கொலை அது, அதற்காக அவர்கள் என்னெல்லாம் பண்ணாங்கன்றதை நம்ம போட்டால் நம்ம ரெகுலர் வியூவர்ஸுக்கு தெரியும், ஃபஸ்ட் லைன் வியூவர்ஸுக்கு தெரியும், CHANNEL SOUTH வியூவர்ஸாக இருந்தாலும் வேறு சேனல்களை பார்த்தவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும். இந்த நிமிஷா பிரியான்ற அந்த நபருக்கு வந்து ஜூலை மாதம் தூக்கு தண்டனை, அதாவது மரண தண்டனை விதிக்கப்பட்டு அதுக்கு நாளும் குறிச்சிட்டாங்க. நாள் குறித்ததுக்கப்புறம் அதுக்கு முத நாள் வந்து இங்கேருந்து, அதாவது கேரளாவிலேருந்து ஒரு மதகுரு, இஸ்லாமிய மதகுரு ஒருத்தர் பேசியதாகவும், உடனடியாக அந்த மரண தண்டனை அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் பரவச்சு. உண்மையிலேயே அது நிறுத்தி வைக்கப்பட்டது, இவ்வளவு நாள் இழுத்து கொண்டிருக்கிறது. இந்திய வெளியுறவுத்துறையும் அவர்களிடம் பேசிச்சு. ஸோ இப்போ இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிமிஷா பிரியாவுக்கு மீண்டும் தூக்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சார், இது எப்படி, என்ன நடந்துச்சு, எதற்காக நிறுத்தினார்கள், இப்போ ஏன் அப்படி நடக்குது அப்படின்றத பற்றி நான் பார்க்கணும். நிமிஷா பிரியா வந்து 2017 என்ன பண்ணுறான்னா, அவள் ஏற்கனவே 2011 ஏமனுக்கு போயிடுறான். ஏமனுக்கு போய் ரொம்ப நாளாக நர்ஸ் வேலை பார்த்து அங்கே காசு சம்பாரிச்சு சம்பாரிச்சு இங்கே அனுப்பி விட்டு ஏதோ போயிட்டுருக்கு. அப்போது அந்த லேடி வந்து என்ன பண்ணுறான்னா, ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறா, தோமஸ்ன்றவனை. அப்புறம் அந்த இப்போ வீட்டுக்காரனையும் அனுப்பி விட்டுட்டு ஒரு மகன் இருக்கா, மகளையும் ஊருக்கு அனுப்பி விட்டுட்டு அங்கே வந்து மஹதி அப்படின்ற ஒரு நபரை திருமணம் செய்து கொண்டு, ஏன்னா அந்த நாட்டு சட்டப்படி திருமணம் செய்தால் தான் அங்கே தொழிலே பண்ண முடியும். அந்த நாட்டில் உள்ளவர்களை பார்ட்னராக சேர்த்துக்கணும். திருமணம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போ அந்த ஊருக்காரன் மேலே தான் கம்பெனி ஆரம்பிக்க முடியும், நம்ம பார்ட்னராக தான் இருக்க முடியும், நம்ம கம்பெனி ஓனராக இருக்க முடியாது. அதனால் இவன் என்ன பண்ணுறான்னா, தன் வீட்டுக்கு சொல்லிட்டு செஞ்சாலா புருஷனுக்கு சொல்லிட்டு செஞ்சாரான்ற பற்றிலாம் இப்போ சொல்ல மாட்டாங்க, கேட்டாலும் உண்மையாக சொல்ல மாட்டாங்க. ஸோ மஹதி அப்படின்ற ஒரு தான் ஆதிவாசி. ஏன்னா அது பூராமே மலை கிராமம் தான், தெற்கு ஏமனாக இருந்தாலும் சரி வடக்கு ஏமனாக இருந்தாலும் சரி. இவனை திருமணம் பண்ணுறான். திருமணம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறா, திருமணம் பண்ணி போலியாக ஒரு திருமணத்தை பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு ஒரு சிறிய டிஸ்பென்சரி மாதிரி ஒன்று ஆரம்பிக்கிறா, அதில் சம்பாதிக்கிறா. இப்போ வெளிநாட்டில் போய் ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு நாட்டில் சம்மந்தம் இல்லாத ஒருத்தனோட போய் ஒரு சும்மா ஒரு அக்ரிமெண்ட்டுங்க, நீங்கள் நானும் திருமணம் பட்சமாக நடிச்சுக்குவோம், நானும் நீங்களும் பார்ட்னர் போட்டுக்குவோம் அப்படின்னா விட்டுருவானா? இந்த ஊர்லேயே வந்து ஒரு பொம்பளை தனியாக போய் இந்த மாதிரிலாம் பேசுனா விட மாட்டாங்க. சம்மந்தம் இல்லாத ஊர், அந்த ஊரில் போய் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி நீ நானும் பார்ட்னராக சேர்ந்துப்பானா அவன் விடுவானா இவளை? ஸோ எல்லாத்துக்கும் அவளை யூஸ் பண்ணியிருக்கான், இவளும் அவனை யூஸ் பண்ணியிருக்கான். அதனால தான் இவ போய் விழுந்ததுனால தானே அவன் என்ன கூப்பிட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அங்கேருந்து லெட்ரு போட்டால் வர வச்சான். இவ பொழைக்க போனவ அங்கே வந்து அவனை ஏமாற்றியே இல்லை இந்த மாதிரி தவறுதலான வழியில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இவள் செய்த அந்த காரியத்தால் அவனே வந்து என்ன பண்ணான்னா இவளை வச்சு செய்கிறான் எல்லா வகையிலையும். இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கட்டத்தில் பாஸ்போர்ட்லாம் பிடிங்கி வச்சுனா அவர் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுது, ஊருக்கு திரும்ப முடியலன்ற மாதிரி சூழ்நிலை வரும்போது 2017 ஏமனில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்நாட்டு கலவரம் பயங்கரமாக வெடித்து சிதறுது. உள்நாட்டில் ஒருத்தனை ஒருத்தன் மோதிக்கிறான். ஏன்னா அங்கே பல இனக்குழுக்கள் இருக்குது, மோதிக்கிறாங்க. இதுக்கு இடையில சவுதி வேற, அதாவது ஏமனில் உள்ள ஹவுதீஸுக்கும் சவுதிக்கும் ஆகாது. ஏன்னா அது வந்து சன்னி பிரிவு, சியா பிரிவுன்ற மாதிரியான பல சண்டைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. உள்நாட்டு கலவரம் வேறு இருக்க நேரத்தில் என்ன பண்ணுறா, இவனை போட்டு தள்ளிடுறான். போட்டு தள்ளுறான்னா என்ன போட்டு தள்ளுறா அப்படின்னு பார்த்தா, அது ஏற்கனவே நம்ம சொன்னது தான், ஒரு தூக்கு மாதிரியோ எதையோ கொடுத்துருக்கா, மருந்து செலுத்தியிருக்கா. அதோடு விட்டுருந்தா கூட மன்னித்து விட்டுருப்பாங்க இன்றைக்கி அவங்க வீட்லேயும் சரி நீதிமன்றத்துலேயும் சரி. என்ன பண்ணுறா, அவனை பல துண்டுகளாக வெட்டி தண்ணி டேங்கில் போட்டு எஸ்கேப் ஆகிறா. போலீஸ் பிடிச்சிருது. போலீஸ் பிடிச்ச உடனே என்னன்னா, வெட்டி இவனை கொலை செய்து விட்டோம், பாஸ்போர்ட்டை காணான்றான். உடனே போலீஸ் பிடிச்சிருச்சு. இப்போ ஏற்கனவே இவளை கைது செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி அந்த மஹதீன்றவனும் இவளை ஏமாத்தினா இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை நடந்ததாக அவனையும் சிறிது காலம் கைது செய்து சிறையில் அடைத்து வெளியே விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இவளையும் பிடிச்சி உள்ளே வச்சு வெளியே விட்டுருக்காங்க. இதையும் தாண்டி இவ கொலை வேற பண்ணா அவன் விட்டுருவான் இல்லை, கொலை பண்ணோடனே மாட்டிக்கிட்டான். அவன் பணம் வந்து துண்டு துண்டமாக வெட்டி தண்ணி டேங்கில் போட்டு செத்து போயிட்டான். ஸோ இப்போ இந்த கொடூர கொலைக்கு வந்து இவளை பிடிச்சிட்டாங்க. 2017 அவளை வந்து சிறையில் போட்டாங்க. சிறையில் போட்டால் என்னன்னா, ஒரு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது ஏமனில் சவுத் ஏமனில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு சிறையில் அடைச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் இவ வந்து சனா அப்படின்ற அந்த தலைநகர், அந்த தலைநகரில் உள்ள சிறைக்கு மாற்றப்படுறான் சமீப காலத்தில். ஸோ இப்போ இந்த 2017 வந்து இந்த இப்போ தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவரெல்லாம் சில பேர் இவளை காப்பாற்றலான்னு இறங்குறாங்க. இறங்கி அது வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. வழக்கில் உறுதியாகுது. 2020 இவளுக்கு தீர்ப்பு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் இப்போ வந்து மரண தண்டனைன்னு உறுதியாகுது. அப்புறம் மேல் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இதெல்லாம் அப்படி போயிட்டுருக்கு. இப்போ போன ஜூலை மாதம் இவளுக்கு மரண தண்டனை டேட்டெல்லாம் குறிச்சாச்சு. இதை காரணம் காட்டி பல கும்பல்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, கேரளாவில் வசூலை போடுறாங்க. சரியா, இவளை காப்பாற்றணும்னு உண்மையான நோக்கத்தில் இருக்கிறவன் ஒரு பக்கம், சரி உண்மையான நோக்கத்தில் இவளை ஏன் போய் காப்பாற்றுற? இந்த நாட்டில் எத்தனை லட்சம் பெண்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எத்தனை ஆண்கள் கஷ்டப்பட்டுருக்காங்க, எத்தனை குடும்பங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, எத்தனை குழந்தைகள் படிப்புக்கு வழி இல்லாமல் காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவர்களையெல்லாம் காப்பாற்றாமல் ஒரு கொலகாரியை அங்கே போய் மாட்டிட்டான்னு காசு சில லூசுகள் காசை கொடுக்குறான். கொடுத்தா என்ன அப்படின்னா பிளட் மணி அப்படின்றாங்க. அங்கே சரியத் சட்டம் இதில் இருக்குது. இஸ்லாமிய சரியத் சட்டத்துப்படி என்னென்னா பிளட் மணின்னு ஒன்று கொடுப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்தினர், இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு பையனை கொன்னுட்டாங்கன்னா அவங்க அம்மாவை இப்போ அவங்க குடும்பத்தினரும் சரி மன்னிச்சு விட்டுருவாங்க அப்படின்னோடனே அவங்களுக்கு ஒரு தொகையை கொடுப்பாங்க. அந்த குடும்பத்தினர் ரத்த சொந்தங்கள் மன்னிக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது அதன்படி சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட்டை வசூல் பண்ணுறாங்க. கேரளா பூரா பல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மலையாளத்துக்காரர்கள்லாம் வந்து காசை கொடுக்குறாங்க. அதில் பெரிய அமௌண்ட்டை சுருட்டினவங்களாம் ஏகப்பட்ட பேர் இருக்கான். இதுக்கப்புறம் சேவ் நிமிஷா பிரியா அது இதுன்னு அரசியல் கட்சியெல்லாம் உள்ள இறங்கி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் சொல்லி அங்கே சரியான தூதரகம் கிடையாது, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அங்கே மினிஸ்ட்ரியே கிடையாது, அந்த மாதிரியான சூழலில் இல்லை ஏதோ பேசுகிறாங்க. பேசி கீசி கடைசியில் ஒரு மதகுரு ஒருத்தர் ஃபோன் பண்ணி இதை நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டா ஆனால் அந்த நாடு சட்டப்படி மரண தண்டனை விதிக்கப்பட்டது தான். அவங்க வீட்டில் சொல்லி கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் கொடுக்குறாங்க. அந்த டைமும் இப்போது முடிந்து விட்டது. இதுதான் இப்போ நம்ம சொல்ல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குடும்பத்தினர் வந்து என் நாட்டில் வந்து என் ஊரில் வந்து ஒரு பொம்பளை என் மகனை கொன்னுட்டு துண்ட தண்டமாக வெட்டி உள்ளதுக்கு போட்டது மட்டும் இல்லாமல் காட்டு மிராண்டித்தனமாக நடந்திருக்கா. இவட்ட காசை இவ அந்த ரத்தத்து காசை வாங்கிட்டு என்ன இவளை மன்னிச்சு விடணுமா? அப்போ என் என்ன என்ன ஆகும், என் மகனோட கொலைக்கு என்ன இதுன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில் யார் யாரோ பேசி பார்த்துட்டாங்க, யார் யாரோ எவ்வளோ பணம் தரேன்ட்டாங்க, கோடிக்கணக்கில். கடைசியில் நம்ம இந்தியன் மணிக்கு 1,30,00,000 ரூபா தரேன்றாங்க. முதல்ல 40 லட்ச ரூபா பேசியிருக்காங்க. அதுக்கு அவங்க சரின்னு அந்த கட்ட பஞ்சாயத்துக்காரங்களாம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. 20 லட்ச ரூபா மட்டும் $40,000, கிட்டத்தட்ட 35 லட்ச ரூபாவில் பாதி காசு மட்டும் அங்கே போயிருக்கு. அதில் மீதி காசு போகல என்னென்னா அது சொதப்பலாகி போச்சு. ஸோ வந்து இப்போ இதெல்லாம் தாண்டி என்ன ஆயிருக்குன்னா, இப்போ ஃபுல் அமௌண்ட்டு போனாலும் அவர்கள் அதை வாங்க மறுக்கிறார்கள். இப்போ அமௌண்ட் ஏறிக்கிட்டே போகுது. 1 கோடி ரூபாய்க்கு மேலே கிட்டத்தட்ட 8 கோடி ரூபாய் வரைக்கும் ஆஃபர் பண்ணுறாங்க. இதெல்லாம் யாருன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்குற மலையாளிஸும் அந்த கவர்மெண்ட்டு கொடு ஒரு கொலைகாரியை காப்பாற்றுவதற்கு அந்த அரசும் உதவி செய்யுது, மத்திய அரசும் உதவி செய்யுது அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமாக இருக்குது. சரியா? எத்தனையோ அந்த நாட்டில் பிரச்சனை இருக்கா, 150 கோடி மக்கள் இருக்கான். ஸோ ஒன்றா கொலை பண்ணானா அவளை என்ன அந்த நாட்டுப்படி என்ன சட்டப்படி என்ன திருப்பி சொல்கிறானோ போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. இல்லை வழக்கு நடத்தலாம், இல்லை அது உண்மையாக பொய்யான்றதுக்காக வேணால் வழக்கு நடத்தலாம். இந்திய பெண்ணு அவை தவறான வழக்குகள் தொடுத்துட்டாங்க, இல்லை அவ கொலையாளியே கிடையாது அப்படின்னா கூட பரவாயில்ல, இறக்கப்படலாம், அப்படி ஆளை நம்ம மீட்கலாம். ஆனால் கொலை செய்தது ஒரு அந்த பெண்ணை ஒப்புக்கொண்டிருக்கிறார், கொடூரமான கொலையாக இருக்கிறது, பணம் ஒன்றே குறிக்கோளாக போயிருக்கா. அப்படிங்கும்போது எதுக்காக இந்த அரசெல்லாம் போகுது, நம்ம அரசெல்லாம் போகுதுன்னு தெரியல. ஒரு வழியாக என்ன பண்ணாங்கன்னா அவங்க குடும்பத்தில் இன்றைய வரை ஒற்றுக்கொள்ளவில்லை. எனவே விரைவு அது போக மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தினர் நேற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விரைவில் தண்டனை நிறைவேற்றுங்க, நாங்கள் வந்து பிளட் மணி வாங்க மாட்டோன்ற மாதிரி அங்கேருந்து வரக்கூடிய தகவல் சொல்லுது. எனவே நிமிஷா பிரியாவை தூக்கிடுவாங்கன்ற மாதிரி தான் தோணுது. என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.